ஆன்மீக பரிகாரங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் உங்கள் மேலே வந்து நியாயம் இருக்குது, ஆனால் வந்து அந்த நியாயம் கிடைக்கிறதுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்கீங்க. எவ்வளோ போராடினாலும் பல பேர் வந்து உங்களோட போராட்டத்தை பயங்கரமாக பிரேக் பிரேக் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த நியாயம் கிடைக்கவே கூடாது, உங்களுக்கு நல்ல விதமான தீர்ப்பு நடக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்க. அதாவது இப்போ வந்து சனி பகவான் எப்படி தெரியுமா? சனி பகவான் வந்து நிறைய பேர் எனக்கு ஐயோ சனி கிரகம் பிடிச்சிருச்சு, எனக்கு ஏழரை சனி, எனக்கு வந்து போ டைமே சரி இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் சனி பகவானோட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரெமெடி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து சனி பகவான் எப்படின்னா அவரும் ரொம்ப நல்லவர் தான். இப்போ நம்ம வந்து லைஃப்பில் நல்ல விஷயங்கள் நினச்சி நல்ல விதமாக நாலு பேருக்கு நல்லது பண்ணியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, அவரோட டைமு நமக்கு வர்றப்போ நமக்கு டபுள் the time நல்லது பண்ணிட்டு போயிடுவார். அதே நம்ம வந்து ராங்கான விஷயங்கள் அடுத்ததுக்கு அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு மனசு கெட்ட இன்டென்ஷன்ஸ் வச்சு பண்ணிட்டோம் அப்படின்னா அவரோட டைம் வரையில அதையும் வந்து டபுள் the time வச்சு செஞ்சுட்டு போயிடுவார். ஸோ அதனால வந்து நம்ம வந்து பேசிக்காக நல்ல விதமாக நமக்கு நாமே நல்லவங்களாக உள்ளே இருந்துக்கணும். அப்போ வந்து நமக்கு நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ உங்கள் மேலே வந்து அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரணும். அது எதுவாக இருந்தாலும் இருக்கலாம். ஒரு கோர்ட் கேஸாக இருக்கலாம், ஒரு வீடு பிரச்சனையாக இருக்கலாம், லேண்டு பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்போட பிரச்சனையாக இருக்கலாம். உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும். நீங்கள் நியாயமாக தான் இருக்கீங்க, ஆனால் அந்த நியாயத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த யூனிவர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த பிளெஸ்ஸிங்ஸை ரிசீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த பரிகாரம் பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் உங்களோட வீட்டிலையே உட்காந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழத்தில் நாலு கிராம்பு எடுத்துக்கோங்க. நாலு கிராம்பை வந்து அந்த எலுமிச்சை மரத்தில் வந்து குத்தி விட்டுருங்க. நாலா பக்கமும் நாலா பக்கம் குத்தி விடுறப்போ இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக, ஓம் ஸ்ரீ ஹனுமந்தாய நமக. இந்த மந்திரத்தை நாலா பக்கம் அந்த கிராம்பை சுற்றி விட்டுட்டு குத்தி விட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. நீங்கள் கையில் இன்ட வச்சு இன்டென்ஷன்ஸ் வைங்க. உங்களுக்கு வந்து இந்த கோர்ட் கேஸ் நல்லபடியாக முடியணும், இந்த தீர்ப்பு வந்து உங்களுக்கு நல்லபடியாக வரணும், உங்களுக்கு சாதகமாக வரணும். ஏன்னா உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, உங்களோட நியாயம் வந்து நிரூபிக்கப்படணும் அப்படின்னு நினச்சி இந்த இன்டென்ஷன்ஸ் வச்சுட்டு இதை வந்து ஒரு பேப்பரில் வந்து மடித்து உங்கள் கூட வச்சு உங்களோட ஹேண்ட்பேக்கில் பேக்கில் எதில் வேணாலும் உங்கள் கூட வச்சு உங்களோட கார்லேயோ பைக்லேயோ வச்சு எடுத்துகிட்டு போங்க. அந்த வேலைகள் எல்லாம் அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வர்றப்போ ஒரு மரத்துக்கு அடியில் இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுட்டு நீங்கள் உங்களோட வீட்டுக்கு வந்து குளிச்சுக்கோங்க. ஸோ இப்படி பண்ணுறப்போ உங்கள் மேலே இருக்க உங்கள் உங்களை வந்து புரளி பேசிகிட்டு இருக்காங்க, உங்களை பயங்கரமாக காசிப்பிங் பண்ணி உங்களை மேலே வந்து பயங்கரமான பொய்யான பழிகள்லாம் போடுறாங்க, நிறைய ஃபால்ஸ் ப்ளேம் போடுறாங்க அப்படின்னா அதிலெல்லாம் இருந்து பயங்கரமான ப்ரொடெக்ஷன்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த பரிகாரம். Thank you.